வணக்கம். இன்றைய ஆன்மீக துளிகளில் இன்னைக்கு கரூர் தான்தோன்றி மலை கல்யாண வெங்கட்ரமணர் சுவாமி கோவிலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அந்த கோயிலுக்கு தான் நாங்கள் போயிருக்கோம். இந்த கோவிலோட முழு விவரம், அதாவது வரலாறு, சிறப்பு மற்றும் பூஜை மற்றும் பலன்கள் எல்லாம் நான் இந்த வீடியோவில் முக்கோண வடிவத்தில் இருக்குங்க. அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இதோடைய ஃபுல் வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். இந்த கல்யாண வெங்கட்ரமணர் கோவில் தான் தோன்றி மலை தானே தோன்றியவர். அதாவது இங்கே வெங்கட்ரமணர் சுவாமி தானே சுயம்புவாக தோன்றியவர். அதாவது திருப்பதிக்கு மொட்டை அடிக்கணும், அதே மாதிரி திருப்பதி சுவாமிக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு வேண்டியிருப்போம் இல்லையா? இந்த கோவிலில் நம்ம திருப்பதிக்கு போக முடியல அப்படின்னா இந்த கோவிலில் நம்ம மொட்டை அடிக்கலாம் குழந்தைங்களுக்கு, மற்றும் கல்யாண உற்சவம் செய்யலாங்க. அதாவது இது இரண்டாம் திருப்பதினே சொல்லலாங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க.